اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد حمدا كثيرا طيبا طيبا مباركا فيه. اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك من الخير كله. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. யா அல்லாஹ், எங்களுடைய நபி எந்த எந்த நல்ல விஷயங்களையெல்லாம் உன்னிடம் கேட்டார்களோ அந்த எல்லா நல்ல விஷயங்களையும் நாங்களும் கேட்கிறோம். அல்லாஹ், எங்களுக்கு நீ தந்தருள்வாயா. ரப்புல் ஆலமீனே, எங்களுடைய நபி எதிலிருந்து பாதுகாப்பு தேடினார்களோ, எந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடினார்களோ அந்த தீங்கிலிருந்து எங்களையும் நீ காப்பாற்றி அருள்வாயாக. அந்த தீங்கிலிருந்து எங்களையும் பாதுகாத்து அருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல். அல்லாஹ்வே, இயலாமையிலிருந்து சோம்பல்தனத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஜுபுனி வல் ஹரம். கோழைத்தனத்திலிருந்து, வயது முதிர்ந்த அந்த தளர்ந்த நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வல் மகரம், கடனிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக. வல் மாசம், குற்றங்களிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வமின் அதாபின் நார், நரக வேதனையிலிருந்து. வஃபித்னத்தின் நார், நரக சோதனையிலிருந்து. வஃபித்னத்தில் கபூர், கபூரின் சோதனையிலிருந்து. வ அதாபில் கபூர், கபூருடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வஷர்ரி ஃபித்னத்தில் கினா வஷர்ரி ஃபித்னத்தில் ஃபக்ர், செல்வம் எங்களுக்கு கிடைத்து அதனால் ஏற்படக்கூடிய சோதனையின் தீங்கிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக.
யா அல்லாஹ், ஏழ்மையின் சோதனையின் தீங்கிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், கியாமத்து நாளுடைய அடையாளமாக தஜ்ஜால் வரும்போது ஏற்படக்கூடிய ஃபித்னாக்கள், அதனால் ஏற்படும் தீங்கிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், நாங்கள் வாழுகின்ற காலத்திலே ஏற்படும் சோதனைகளிலிருந்து யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தாக ஆகும்போது ஏற்படும் சோதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வமினல் கஸ்வா, இருகலான இரக்கமற்ற கல் நெஞ்சிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வல் கஃலத்தி, பொடுப்போக்குத்தன்மையிலிருந்து, வல் ஐலத்தி, நெருக்கடியிலிருந்து, வல்தில்லத்தி, கேவலத்திலிருந்து, வல் மஸ்கனத்தி, வறுமையிலிருந்து, வல் குஃபுரி, இறை நிராகரிப்பிலிருந்து, வல் ஃபுசூக், பெரும் பெரும் பாவங்களிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வஷ்ஷிகாக், பிளவுகளிலிருந்து, வஸ்ஸும்அதி, பிறர்கள் எங்களை மெச்ச வேண்டும் என்று செயல்படுவதிலிருந்து, வர்ரியா, பிறர்கள் எங்களை பார்க்க வேண்டும் என்று முகஸ்துதியாக செயல்படுவதிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வமின சமமி வல் பக்கம், யா அல்லாஹ், உண்மையான பேச்சுகள் நாங்கள் கேட்காமல் செவிடர்களை போன்று ஆகிவிடுவதிலிருந்தும், உண்மையை பேச முடியாமல் ஊமையர்களை போன்று ஆகிவிடுவதிலிருந்தும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வல் ஜுனூன், பைத்தியத்திலிருந்து காப்பாற்றி அருள்வாயாக. வல் ஜுதாம், குஷ்டத்திலிருந்து காப்பாற்றி அருள்வாயாக. சையில் அஸ்காம், தீராத வியாதியிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வதல இத்தைன், கடன் சுமையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வமினல் ஹம்மி வல் ஹுசுன், கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வல் புகுல், கஞ்சத்தனத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வகலபத்திர் ரிஜால், மற்றவர்கள் எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வமின் அன் உரத்த இலா அறுதலில் உமுரி, நாங்கள் வயது முதிர்ந்து யா அல்லாஹ் சுயமாக நாங்கள் செயல்பட முடியாமல் பிறருக்கு சுமையாக இருக்கின்ற அளவுக்கு அந்த தள்ளாத வயதிலே எங்களை கொண்டு போய் சேர்த்து விடாதே அல்லாஹ்.
வஃபித்னத்தி துன்யா, உலகிலே ஏற்படக்கூடிய எல்லா சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அத்தனையிலிருந்தும் பாதுகாப்பு தந்தருள்வாயாக. வமின் இல்மின் லா யன்ஃபா, பயன் தராத இல்மிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வமின் கல்பின் லா யக்ஷா, உன்னை பயப்படாத கல்விலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வமின் நஃப்ஸின் லா தஷ்பா, நிரம்பாத நஃப்ஸிலிருந்து யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வமின் தாவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, எந்த துஆ அங்கீகரிக்கப்படாதோ அப்படிப்பட்ட துஆக்களை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. நாங்கள் கேட்கும் துஆக்கள் உன்னுடைய அங்கீகாரம் பெற வேண்டும் அல்லாஹ். நாங்கள் வாழுகின்ற நாட்டிலே SIR என்ற முறையில் வாக்குப்பதிவுகள், ஓட்டுரிமைகளுடைய கணக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றன அல்லாஹ். ரஹ்மானே, சிறுபான்மை மக்களான நாங்கள் எங்களுடைய ஓட்டுரிமை பாதிக்கப்படாமல் எல்லோருக்கும் ஓட்டுரிமை கிடைக்க SIRஇலே எங்களுக்கு முழு வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் தீட்டுகின்ற அந்த தீங்கிலிருந்து, சதி திட்டங்களிலிருந்து முஸ்லிம்களாக எங்களையும் யா அல்லாஹ் மற்ற மக்களையும் காப்பாற்றி, யாருக்கெல்லாம் இந்திய பிரஜைகளாக இருந்து ஓட்டுரிமை இருக்கிறதோ அத்தனை பேருக்கும் ஓட்டுரிமையை பெற்றுத்தர நீ தௌஃபீக் செய்வாயாக. இதற்கு மாறாக யாராவது சதி திட்டங்கள் தீட்டினால் அந்த சதி திட்டங்களை சின்ன பின்னமாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், அவர்களை சிதற வைத்திடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை தருவாயாக. எங்களுடைய ஓட்டுரிமையை காப்பாற்றுவதற்காக யாரெல்லாம் முயற்சி செய்தார்களோ, முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல கூலியை தந்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. நாங்கள் கேட்ட இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. நாங்கள் கேட்ட இந்த துஆவிலே தப்புகள் தவறுகள் இருந்தால் அதை திருத்தி நீ கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் மீது அன்பு செலுத்துவாயாக. எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. எங்கள் மீது அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், திரும்பவும் கேட்கிறோம், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எத்தனையோ விஷயங்கள் உன்னிடம் நாங்கள் கேட்காமல் இருந்தால் எல்லாவற்றையும் தெரிந்த நீ அவற்றையும் எங்களுக்கு நீ தந்தருள்வாயா.
எங்களிடம் துஆவுக்காக சொல்லியிருப்பவர்களுடைய துஆக்களை கபூல் செய்தருள்வாயாக. உடல்நிலை சரியில்லை என்பதற்காக யா அல்லாஹ் குறிப்பாக துஆ செய்யுங்கள் என்று எங்களிடத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சுகத்தை தருவாயாக, ஷிஃபாவை தருவாயாக, பரிபூர்ணமான நலத்தை தருவாயாக. யா அல்லாஹ் எங்கள் துஆவை கபூல் செய்தருள்வாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.